ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான பொரியலும் சாம்பாரும் தான் பண்ண போகிறோம். ஆயிலே கம்மியாக யூஸ் பண்ணி வந்து பண்ண போகிறோம். இந்த கத்திரிக்காய் ஆகட்டும் மீன் மேக்கர் ஆகட்டும் நீங்கள் எல்லாருமே வந்து எண்ணெயில் தான் வந்துட்டு ஃப்ரை பண்ணி சாப்பிடுவீங்க. அது எண்ணெயிலே இல்லாமல் எப்படி பொரிக்கலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம முதல்ல வந்து சாம்பார் தான் பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம வந்து கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு மிளகு, ஜீரகம், கருவேப்பிலை இதெல்லாம் வந்து அது கூட போட்டுட்டு நம்ம வந்து நறுக்கிய வெங்காயத்தை வந்து அதில் போட்டுடலாம். ரெண்டாவது நம்ம வந்து இதுக்கு பருப்பு வந்து அவிய வைக்கணும் அப்படிங்கிற தேவையெல்லாம் இல்லைங்க. இந்த மெத்தடில் பண்ணினீங்க அப்படின்னா உங்களுக்கு சுலபமாக வந்து வேலை முடிஞ்சிடும். அதனால தான் இதை சொல்கிறேன். ஏன்னா இதில் வந்து நம்ம எல்லாமே அப்படியே தான் வந்து நம்ம வந்து பருப்பை வந்து 2 விசில் போட போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். தாளித்து இந்த மாதிரி பண்ணினீங்க அப்படின்னா இது உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். காலை நேரத்தில் வந்து சீக்கிரம் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து எப்படி ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து சீக்கிரம் ஒரு 10 நிமிஷத்தில் வந்து செஞ்சு முடிச்சிடுவீங்க. இப்போ தக்காளி ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து உப்பு வந்து சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்துட்டு தேவையான அளவு வந்து நம்ம வந்து சாம்பார் பொடி யூஸ் பண்ணணும்னா சாம்பார் பொடி யூஸ் பண்ணலாம். இல்லை அப்படின்னா மிளகாய்த்தூள், மல்லித்தூள். இதில் வந்து முக்கியமாக ஒன்று என்ன சேர்த்துருக்கேன் அப்படின்னா மல்லி தாங்க. வெறும் மல்லி. அந்த மல்லியை வந்து நல்லா வந்து கசக்கி விட்டு போடுங்க. சூப்பராக இருக்கும். வாசனையும் வந்து கமகமன்னு இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இது மஞ்சத்தூள், நம்ம இது கூடயே மஞ்சத்தூள் போட்டுட்டு இது நம்ம வந்து பருப்பு வந்து அவிய வைக்காமல் நம்ம வந்து கொஞ்சமாக வந்துட்டு ஊற வச்சுருக்கோம் ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி. அது ஊற வச்சாவே வந்து போதும். இப்போ நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இந்த ஊற வச்ச பருப்பை அது கூட சேர்த்துட்டு ஃபைனலாக நம்ம வந்து ஒரு பச்சை மிளகாவை அதில் போட்டுட்டு ஒரு 5லேருந்து 6 விசில் போடுங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிரும் சாம்பார். இப்போ நம்ம மீன் மேக்கரை இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு சுடு தண்ணி அதிலேயே ஊற்றிட்டு ஊற வச்சிடலாம். மீன் மேக்கர் வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து ஊறட்டும். இதுக்கப்புறம் நம்ம வந்து கத்திரிக்காய் பொரியல் தான் வந்து பண்ண போகிறோம். கத்திரிக்காய் பொரியலுக்கு கத்திரிக்காய் இந்த மாதிரி பெரிய கத்திரிக்காய் எடுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து சுலபமாக இருக்கும். இப்போ கத்திரிக்காவை இந்த மாதிரி நீள நீளமாக நறுக்கிட்டு இது கூடவே வந்து கொஞ்சமாக உப்பும் கொஞ்சம் மிளகாய்த்தூள் இது ரெண்டும் வந்து சேர்த்தா போதுங்க. இதை வந்து நீங்கள் வந்து ஊற வைக்கணும் அப்படின்னு அவசியம்லாம் இல்லை. நீங்கள் அப்பயே போட்டு அப்பயே செய்யுங்க. அப்போ தான் வந்து அந்த மசாலா வந்து பிரியாமல் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதுக்காக தான் நான் வந்து இந்த டிப்ஸை உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இப்போ நம்ம வந்து இது உப்பு, சில பேர் சொல்லுவாங்க உப்பு மிளகாய்த்தூள் போட்டு ஊற வச்சா தான் வந்து பிரியும் அப்படின்னு. அப்படிலாம் இல்லைங்க. நீங்கள் நான் வந்து அப்பயே தான் செஞ்சேன். நீங்கள் வந்து பாருங்கள், உங்களுக்கே வந்து தெரியும். இப்போ நம்ம நல்லா இதை வந்து கலந்து விட்டுட்டு இதை வந்து நம்ம தோசை சட்டியில் தான் வந்து செய்ய போகிறோம். ஏன்னா நம்ம வந்து எண்ணெய் ஆயில் வந்து நிறையா ஊற்றி செய்ய போகிறது கிடையாது. நம்ம மீன் எப்படி வறுப்போமோ அந்த மாதிரி வந்து வறுத்துக்கிறோங்க. அது சூப்பராக இருக்கும். சாம்பாருக்கு ஒரு பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். இந்த மாதிரி தோசைக்கல்லை எடுத்துகிட்டு லைட்டாக வந்து எண்ணெயை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. இந்த அளவுக்கு வந்து போதும். இந்த மாதிரி பாட்டில் வாங்கி வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா எண்ணெய் வந்து நீங்கள் வந்து வேறு மூடி போட்ட பாட்டில் வாங்குனீங்க அப்படின்னா அப்படியே வந்து கவுறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த மாதிரி நீங்கள் வந்து வாங்கி யூஸ் பண்ணீங்க அப்படின்னா எண்ணெயும் மிச்சமாகும். ரெண்டாவது நம்மளுக்கு வந்து எண்ணெய் எந்த இடத்துலையும் வந்து கொட்டாமல் இருக்கும். இப்போ நாம் இது கூட இதில் வந்து எண்ணெயை நல்லா சூடானதுக்கப்புறமா இந்த கத்திரிக்காய் வந்து அது கூட வந்து நல்லா வந்து அடுக்கி வச்சுட்டு நல்லா ஃபுல்லாகவே வந்து பண்ணிடலாம். ஏன்னா ஒரு பெரிய கடாய் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஒரு டைம்லேயே வந்து எல்லாத்தையும் மொத்தமாக போட்டு வந்து எடுத்துடலாம். இப்போ நம்ம இதை வந்து திருப்பி விட்டு இந்த சைடு ஒரு 10 நிமிஷம் வந்து கத்திரிக்காய் வந்து வேகணும். இதை வந்து வேக வச்சு பண்ணுவாங்க, வேக வச்சுலாம் பண்ண வேணாம், இந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். இது ஒரு 10 நிமிஷம் வந்து முன்னாடி பின்னாடி 2 வாட்டி திருப்பி விட்டிங்க அப்படின்னா சூப்பராக நம்மளுக்கு வந்து கத்திரிக்காய் பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த பொரியல் வந்து நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு சாம்பார் கூட வச்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நாம் மீல் மேக்கர் எடுத்துக்கலாம். மீல் மேக்கருக்கு கொஞ்சமாக வந்துட்டு நம்ம வந்து நறுக்கி அந்த மீல் மேக்கரை வந்து ஊறினதுக்கப்புறமா நல்லா வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு, மீல் மேக்கருக்கு மட்டும் சிக்கன் பொடி இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து கறியோட டேஸ்ட் வந்து இருக்கும். அதுக்காக தான் நான் வந்து சிக்கன் பொடி வந்து போடுறேன். இதில் வந்து தேவையான அளவு சிக்கன் பொடி போட்டுட்டு இது எண்ணெயில் ஊற்றி பொரிக்காதீங்க, அது வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா இது வந்து எண்ணெய் வந்து ஓவராக குடிக்கும். அதுக்கு நான் எண்ணெய் குடிக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு அருமையான டிப்ஸ் சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. இதை வந்து நம்ம நல்லா வந்து ஊற வைக்காமல் அப்படியே எடுத்து வச்சுட்டோமா. இப்போ கடாயை சூடு பண்ணிவிட்டு எண்ணெயை ஊற்றிட்டு இந்த மீல் மேக்கரை அப்படியே போட்டுருங்க. எண்ணெய் வந்து ரொம்ப ஊற்ற வேணாம். இங்கே பாருங்கள், நான் கொஞ்சம் தான் வந்து ஊற்றிருக்கேன். இதுவே வந்து நம்மளுக்கு போதும். இது போட்டதுக்கப்புறமா இந்த மீல் மேக்கரை போட்டுட்டு சிம்பிள்லேயே வைங்க. அதை வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து சிம்பிளே வச்சிங்க அப்படின்னா, சிம்மில் வச்சிங்க அப்படின்னா அது வந்து நல்லா வந்து குக் ஆகி நல்லா மொறுமொறுன்னு டேஸ்ட் வந்து கிடக்கும். அது கூடயே வந்து நம்ம கருவேப்பிலை தூவிட்டோம் அப்படின்னா சூப்பராக வந்து மீல் மேக்கர் பொரியலும் வந்து ரெடி ஆயிரும். நான் சொன்ன எல்லா டிப்ஸுமே உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாருங்கள், மீல் மேக்கர் நம்மளுக்கு எண்ணெயில் போட்டு பொரிச்ச மாதிரியே வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்மளுக்கு சாப்பாடும் ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. எல்லோரும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்பவே வந்து ஹெல்த்தியாகவும் ஆரோக்கியமாகவும் வந்து உங்கள் உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமாக வந்து இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை பார்க்கலாம். Okay, bye.